ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் தினம் நலமுடன் தினம் ஒரு மருந்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மனிதனை பாடாய்படுத்திக் கொள்ளும் முக்கிய பிரச்சனையில் ஒன்று குடல் புண், செரிமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள். அதில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, செரிமானம் இல்லாமல் இருக்கிறது, பசி இல்லாமல் இருக்கிறது, வயிறு பெருமல் இருக்கிறது, ஏப்பம், நெஞ்சு குத்தல், டெய்லி ஒழுங்காக பேதி போகாமல் இருக்கிறது, இப்படி மெயினாக வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனை, அப்புறம் பசி இல்லாமல் இருக்கிறது, அப்படி கல்லீரலில் அந்த சின்ன பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டடாக தான் வரும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னா, ஹோமியோபதி மருத்துவத்தில் ஒரு அருமையான தீர்வு இருக்குது. இந்த மருந்தானது என்னென்ன பிரச்சனைகளை சரி செய்யும் அப்படின்னா, பசி இல்லாமல் இருக்கிற பிரச்சனை, செரிமானம் இல்லாமல் இருக்கிற பிரச்சனை, cancer பேஷண்ட்டுக்கு குடலில் cancer, அந்த மாதிரி cancer பேஷண்ட்டுக்கு ஒன்றுமே சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க, மருந்தே இல்லையேன்னு உள்ள நிலைமையில் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க மலச்சிக்கல், மூல நோய், அப்புறம் வயிறு ரொம்ப பெருமி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதனால தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரியான அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு அருமையான ஒரு இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான அதிசய மருந்து ஒன்று இருக்குது. அது ஹோமியோபதி மருத்துவத்தில் இருக்குது. இந்த மருந்தின் பேர் வந்து ஹைட்ராசிஸ். ஹைட்ராசிஸ் தேர்ட்டி டூ ஹண்ட்ரட் கியூ அப்படி பல வெரைட்டியாக இதில் இருக்குது. இந்த மருந்தானது தினமும் காலை இரவு ஒரு பதினஞ்சு சொட்டு தண்ணியில் கலந்து குடிக்கலாம். இதை குடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பக்கத்தில் உள்ள ஹோமியோபதி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு இந்த மருந்து பொருத்தமாக இருக்கா அப்படின்னு கேட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப ஒரு நன்மையாக இருக்கும். இந்த ஹோமியோபதி மருந்தானது ஒரு என்ன சொல்லலாம், அதிசயத்தை செய்யும், நிச்சயம் செய்யும். நான் பல பேஷண்ட்ஸுக்கு கொடுத்து பார்த்துருக்குறேன். அப்படிப்பட்ட ஒரு அதிசய மருந்து. இந்த குடல் புண்ணு, இந்த செரிமான பிரச்சனைகள் மெயினாக எதனால் வருது அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. பொதுவாக வந்து காலையில் ஒரு டிஃபன், இட்லி, தோசை, ஆப்பம் இந்த மாதிரி சாப்பிட்றணும். ஒரு புட்டு கூட சாப்பிடலாம். அந்த மாதிரி மத்தியானம் ஒரு சோறு, ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் எரிப்பு வச்ச சோறுகள், அசைவ உணவு அப்படி எடுத்துக்கணும். அப்புறம் நைட்டு மேக்ஸிமம் வந்து ஒரு டிஃபன் மாதிரி சாப்பிட்றணும். இந்த புரோட்டா, இறைச்சி, பீஸா, பர்கரு, ஹோட்டலில் உள்ள ஏதாவது புதுசு புதுசான உணவுகள், இந்த மாதிரி நைட்டு தேவையில்லாத உணவுகளை எல்லாம் வாங்கி ஒரு அளவுக்கு அதிகமாக வயிற்றுல போட்டு அடைக்கக்கூடாது. அப்படி அடைச்சிட்டு நம்ம நேராக போய் படுக்க போயிடுறோம். அப்படி போகும்போது நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகாமல் நமக்கு வந்து குடல் புண் வந்து அதனால் ரொம்ப கஷ்டப்படுவோம். அது கஷ்டம் பட்டவங்களுக்கு தான் இதை பற்றி தெரியும். நம்மில் பல பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இனிமேல் அதை சாப்பிட்ற சாப்பாடு பழக்கத்தை முழுமையாக மாற்றிக்கிட்டு தினமும் காலை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வாக்கிங் பண்ணிவிட்டு கீரை ஜூஸு, அப்புறம் வாழைத்தண்டு ஜூஸு, இந்த மாதிரி ஜூஸு, இளநீ அந்த மாதிரி. இப்போ நம்ம வெயில் சீசனாக இருக்கனால நொங்கு, தர்பூசணி இந்த மாதிரி பழங்கள் சாப்பிட்டு ஜூஸ் சாப்பிட்டுட்டு நைட்டு அளவுக்கு அதிகமான தேவையில்லாத அசைவ உணவுகளை அது போட்டு வயிற்றில் நிரப்பக்கூடாது. இந்த medicine வந்து இப்படி தான் இருக்கும். ஆமாம், இந்த medicine வந்து கண்ணாடி பாட்டில் இருக்கும். இதில் எஸ்பிஎல், சோபே அப்படி நிறைய கம்பெனி இருக்குது. அதில் சோபே, எஸ்பிஎல் எல்லாம் கொஞ்சம் நல்ல கம்பெனி தான். இந்த மாதிரி கம்பெனியில் நல்ல மெடிசின்ஸ் வாங்கி தினமும் டாக்டர் பரிந்துரையின் பேரில் சாப்பிட்டிங்கன்னா நிச்சயம் இந்த ஏப்ப பிரச்சனை, குடல் புண் பிரச்சனை நிச்சயம் மாறும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.